அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சகல வளங்களையும் தரும் வரலட்சுமி விரத பூஜையை ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். அன்று பெண்கள், குறிப்பாக சுமங்கலி பெண்கள் தங்களின் தாலி பாக்கியத்துக்காகவும் குடும்ப சுபிட்சம் மற்றும் சௌபாக்கியம் நிலைக்கவும் இந்த விரதத்தை பக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். கேட்கும் வரங்களை அள்ளித்தரும் லட்சுமி தேவியை பூஜிப்பதால் வாழ்க்கையில் நிலையான செல்வமும் நீடித்த புகழும் கிடைக்கும். திருமணமான பெண்கள் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சந்தர்ப்பவசத்தால் வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டுக்கு விலக்காக நேரிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். இந்த வரலட்சுமி விரதம் உருவான வரலாறு என்ன தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறாக பல்வேறு கதைகள் உலா வருகின்றன. சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் பூண்டாள் உமாதேவி. இதனாலேயே முருகன் அவதாரம் நிகழ்ந்தது என புராணங்கள் கூறுகின்றன. மலைமகளாம் பார்வதி தேவி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் பூண்ட நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாள் ஆகும். வரலட்சுமி விரதம் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? மகத தேசத்தில் குண்டினபுரம் என்னும் நகரில் பிறந்து வாழ்ந்து வந்தாள் சாருமதி. கற்பில் சிறந்தவள் சாருமதி. தன் கணவன், மாமனார், மாமியாருக்கு வேண்டிய நற்பணிகளை செய்வதையே வாழ்நாள் பாக்கியமாக கொண்டவள். வறுமையிலும் பெருமையான வாழ்க்கையை நடத்தி வந்தாள். எத்தகைய வறுமையிலும் இறைவனை வணங்கிட தவறியதில்லை. அவளுக்கு அருள் புரிய நினைத்த மகாலட்சுமி சாருமதியின் கனவில் தோன்றினாள். உனது சிறப்பான பக்தி எனது நெஞ்சை நெகிழ வைத்தது. நீ என்னை பூஜித்து வழிபாடு செய்வாய். அதனால் உனக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் என்றாள். அதன்படி சாருமதி மேற்கொண்ட விரதமே வரலட்சுமி விரதம். அதன் பயனாக பதினாறு செல்வங்களையும் பெற்றாள் சாருமதி. இந்த வரலட்சுமி பூஜையை எப்படி செய்வது? பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் பொடி, நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம், புஷ்ப வகைகள், வெற்றிலை, பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அட்சதை, வஸ்திரம், மஞ்சள் சரடுகள், பஞ்சாமிர்தம், குத்துவிளக்கு, திரிநூல், நல்லெண்ணெய், தாம்பூலம், பஞ்சபாத்திரம், உத்திரிணி, கிண்ணம், கற்பூரத்தட்டு இந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பூஜையை விரிவாக செய்ய இயலாவிட்டால் இதய சுத்தியுடன் ஈடுபாட்டோடு மகாலட்சுமி அஷ்டசோஸ்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்து நோன்பு சரடை கையில் கட்டிக்கொள்ளுங்க. வயதான சுமங்கலி பெண்களை வணங்கி நிவேதனத்தை எல்லோருக்கும் கொடுத்து இந்த விரத பூஜையை நிறைவு செய்யுங்க. பொங்கல், பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு இவைகளில் ஏதேனும் ஒரு பொருளை நிவேதன பொருளாக வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டின் கிழக்கு திசையில் ஈசானிய மூலை பகுதியில் பூஜைக்கான இடத்தை அமைத்துக் கொள்ளுங்க. அந்த இடத்தை நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிங்க. மண்டபத்தின் கீழ் நுனி வாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வையுங்க. அதன் மேல் கலச கும்பத்தை வைங்க. அரிசியை கும்பத்தில் நிறைத்து மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரிங்க. புதிய வஸ்திரம் சாற்றி நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் முக பிம்பத்தை வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிங்க. விரத பூஜை எந்தவித இடையூறும் இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களை நீக்கும் விநாயகரை பூஜித்து பிறகு வரலட்சுமி பூஜையை தொடங்குங்க. விரதம் இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்று காலை ராகு காலத்துக்கு முன்போ அல்லது அன்று மாலையோ ஒரு தாம்பலத்தில் அரிசி பரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம், வெற்றிலை பாக்கு நிவேதனம் வைத்து வாசலின் உள் நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பய பக்தியுடன் அழைத்து வர வேண்டும். பின் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமி தாயை வேண்டிக் கொண்டு ஆவாகனம் செய்யுங்க. இந்த கலசத்தில் வரலட்சுமி அம்மன் வந்து இருப்பதாக ஐதீகம். மங்களகரமான சோஸ்திரங்களை சொல்லி பாடல்களை பாடி தேவியை வழிபாடு செய்யுங்க. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பது சாஸ்திரம் என்பதால் ஒன்பது நூல் இலைகளால் ஆன ஒன்பது முடிச்சுக்கள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வையுங்க. பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிறை கையில் கட்டிக்கொள்ளுங்க. மன சுத்தியுடன் செய்யப்படும் இந்த பூஜையானது தேவியை மகிழச் செய்து நம் இல்லத்தை திருமகள் குடியிருக்கும் கோவிலாக மாற்றும். இப்படியெல்லாம் செய்ய முடியவில்லை என்றாலும் பிழையில்லை. மனதை நல்லெண்ணங்கள் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் சூழ வைத்துக் கொள்ளுங்க. உண்மையில் அதுதான் இறைவன் குடியிருக்கும் இடம்.
ஸோ நீங்களும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து மகாலட்சுமி தாயாரின் அருள் பெற்று எல்லா நலமும் வளமும் செல்வமும் சேர்ந்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.